அவருடைய மரணம் வந்து உண்மையிலே பெரிய அதிர்ச்சி தான். நீங்கள் சொன்ன மாதிரி தான் அவர் வந்து இன்னும் ஒரு 10-15 வயசு இருப்பார் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கணிப்பாக இருந்துச்சு. இன்னொரு அதிர்ச்சி தகவலையும் அவர் சொன்னார். அது என்னுடைய இறப்புக்கு முன்னாலே நான் கல்லறையை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவர் அதை சொல்லச்சமே ஒரு 2017-18 கிட்ட எங்கள்கிட்ட முதலாக அவருக்கு சறுக்கல்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவியோட மரணம் தான். அந்த மனைவியோட மரணமே அவரை வந்து ஒரு பெரிய சறுக்கலுக்கு கொண்டு போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று, அவர் ஜாதகத்தின்படி அவர் கணிச்சிருந்தது பார்த்தீங்கன்னா 79 வயசுக்கு மேலே தான் நான் இறப்பேன்னு தான் எங்கள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தார். தன்னுடைய வாழ்வியலுடைய கடைசி நிலை என்னங்கிறது தெளிவாக சொல்லலையோ. அவர் இந்த கனடாவுக்கு போயிட்டு வந்தார் பார்த்தீங்களா? கனடாவுக்கு போயிட்டு வந்ததில் வந்து அவருக்கு லங்கில் ஏதாவது அஃபெக்ட் ஆகிருக்கணும்.
ஏசி ரூம்லேயே இருக்கிறது.
ஆமாம், ஏதோ ஒரு அஃபெக்ட் ஆகிருக்கணும். அது சமீப காலமாக அவர் வாக்கிங் போச்சமயம் அந்த அவரோட போகிறவங்கள்ட்ட சொல்லியிருக்காரு, ஒரு 4-5 நாளாகவே எனக்குடைய உடலில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு எழுத்தாளர் திரு இன்பா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் திரையுலகத்தையே பேரதிர்ச்சிக்கு உண்டாக்கிய ராஜேஷ் சாரனுடைய மரணம். பொதுவாக ஒரு மரணம் அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு வந்து இவருக்கு சீக்கிரம் நடந்துரும் அப்படின்ட்டு நம்மளே கணிக்கக்கூடிய லெவலுக்கு இருக்கும். ஆனால் ராஜேஷ் சார் வந்து நேற்று வரைக்கும் இருந்தக்கூடிய நிலைமையை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இவர் குறைஞ்சது ஒரு 10 வருஷமாவது இருப்பார் அப்படின்ட்டு எல்லாருமே நினச்சோம். அந்த அளவுக்கு வந்து யோகா, நடைப்பயிற்சி இது எல்லாமே ரொம்ப கரெக்டாக கண்டினியூஸாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்த ஒரு மனிதர் தான் ராஜேஷ் சார். அவருடைய இந்த ஒரு இறப்புக்கு மாரடைப்பு தான் காரணம் அப்படிங்கிறது தான் மெடிக்கல் ரிப்போர்ட் வந்து சொல்லுது. எப்படி பார்க்குறீங்க?
ராஜேஷ் சார் அவங்களோட எனக்கு ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு பழக்கம் இருந்தது. எப்படி பார்த்தீங்கன்னா அவங்களோட நான் அடிக்கடி சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம்லாம் இருந்துச்சு.
நீங்களும் எழுத்தாளர், அவரும்.
அவரும் எழுத்தாளர், ஒரு பெரிய அறிவு சார்ந்த மனுஷர். அவர்கிட்ட வந்து நம்ம எதை பற்றி கேள்வி கேட்டாலும் அதை சொல்லக்கூடிய ஒரு மனிதர். கடைசியில் வந்து அவர் வந்து ஆன்மீகம், ஜாதகம் இதை மையப்படுத்திய ஒரு பயணத்தை தான் அவர் எடுத்துக்கிட்டார். அவருடைய மரணம் வந்து உண்மையிலே பெரிய அதிர்ச்சி தான். நீங்கள் சொன்ன மாதிரி தான் அவர் வந்து இன்னும் ஒரு 10-15 வயசு இருப்பார் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கணிப்பாக இருந்துச்சு. ஆனால் அவர் திடீர் மரணங்க சமயம் அது எப்படி நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் இப்போ ஒரு பரபரப்பாக இருக்குது. ஏன்னா ஒரு உடல் இப்படித்தான் இருக்கணும், நம்ம இப்படி இருந்தால் தான் நம்மளுடைய ஆயுசுக்கான களங்களை கூட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப தெளிவாக அதை எடுத்துக்கிட்டு பயணித்த ஒரு மனுஷன். அவர் சாப்பாடுலேருந்து எல்லாமே அதை பார்த்து தான் அவருடைய எல்லாமே அவர் வச்சிருப்பார். முதலாக அவருக்கு சறுக்கல்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவியோட மரணம் தான். அந்த மனைவியோட மரணமே அவரை வந்து ஒரு பெரிய சறுக்கலுக்கு கொண்டு போயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு மனிதர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த துணை தன்னோடு இருக்கணும்னு விருப்பப்படுவாங்க. அந்த துணை இல்லைன்னா அவங்களுக்கு பேச்சுவார்த்தைக்கு கூட ஆள் இல்லாமல் போகும். இப்போ நாங்கள் ராஜேஷ் ஐயாவை போய் பார்க்க போனால் அவங்க வந்து நிறைய நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவர் பழைய கால கதைகளை சொல்லுவார், அப்புறம் அவர் நடித்த படங்களை பற்றி பேசுவார், அதில் சிவாஜி ஐயாவை எப்படி இமிட்டேட் பண்ணியிருந்தேன், இப்படி நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. அப்படி பேச சமயம் தான் நமக்கு தெரியும் அவங்களுடைய தனிமையை அவங்க இப்படி ஆற்றாமையாக அதை அந்த பேசி அவங்க தீர்த்துக்கிறாங்க அப்படின்னு. அப்படி இருக்கு.
தனியாகவே பேசுவாரா?
இல்லை, தனியாக நம்மள்கிட்ட பேசுகிறாரு. இப்போ நான் யாராவது ஒரு ஆள் கிடச்சா நம்ம நிறைய நேரம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து என்னுடைய மனசுக்குள்ளே இருக்கிறது ஏதோ கொட்டி தீர்த்தேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய மனைவி இறப்பு வந்து அவங்களால அதை ஜீர்ணிக்க முடியல. அப்போ அவர் பலர்கிட்ட சொல்லியிருக்காரு, என்னுடைய மனைவி இறப்புக்கு பிறகு தான் எனக்கு முதுமைனா என்னன்னே தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
அப்போ அது வரைக்கும் இளமையாக தான் ஒன்று.
ஆமாம், அவர் எப்பவுமே இளமையாக இருக்கணுங்கிறதுல தெளிவாக இருப்பேன், அப்படிதான் இருக்கும்.
லுக்கும் பார்க்க அப்படிதான் இருக்கும்.
இப்போ நம்ம அவரை பார்க்க போனால் கூட அவர் வரச்சோமே அதுக்கான அந்த அடையாளத்தோடு தான் வந்து உட்காருவார். அது அவர் இது இல்லை, ஆமாம், சூப்பராக வச்சு அப்படி தான் வந்து உட்காருவார்.
முடியெல்லாம் சூப்பரா.
அந்த மனைவி இறந்தது வந்து அவருக்கு ஒரு பெரிய அந்த ஒரு வலியை கொடுத்துருக்கணும். காரணம், ஒரு பேச்சு கூட அவருக்கு ஆள் இல்லாத, ஏன்னா மனைவி, மகள், மகன் இருக்காங்க. மகள் வந்து கனடாவில் இருக்காங்க, மகன் இங்கே கல்யாணத்துக்கான இப்போ ஏற்பாடுகள் அவருக்கு நடந்துகிட்ருக்கு.
அதுக்கு முன்னாடியே
ஆமாம், அதுக்கு முன்னாலே அவர் இப்போ நம்ம எல்லாருமே ஏமாற்றிட்டு போயிட்டார். இன்னொன்று, அவர் ஜாதகத்தின்படி அவர் கணிச்சிருந்தது பார்த்தீங்கன்னா 79 வயசுக்கு மேலே தான் நான் இறப்பேன்னு தான் எங்கள்கிட்டலாம் சொல்லிட்டு இருந்தார்.
இப்போ அது பொய்யா போச்சு.
ஆமாம், அதுவும் பொய்யா போச்சு. அதாவது அது இயற்கை ஏதோ ஒரு கணிப்பை நம்ம கையில் வச்சிருக்கும் போல இருக்கு.
அது கணிப்பாத கணிப்பை வந்து
ஆமாம், கணிக்காத ஒரு கணிப்பை அது கையில் வச்சுக்கிட்டு அது ஏதோ ஒரு வித்தையை காட்டிடுது. அவர் சொன்ன விஷயம் தான். நான் வந்து நாங்கள் பேசிகிட்டு இருக்கச்சுமே சொல்லுவார், நான் சிவாஜி அண்ணன் வந்து 74 வயசில் இறந்து போயிட்டார், நான் 79 வயசுக்கு மேலே தான் இறப்பேன், அது நான் கரெக்டாக இது பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. இன்னொரு அதிர்ச்சி தகவலையும் அவர் சொன்னார். அது இப்போவும் நம்ம மனசுக்குள்ளே டக்கு டக்குன்னு வந்துட்டு போகுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய இறப்புக்கு முன்னாலே நான் கல்லறையை ரெடி பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அவர் அதை சொல்லச்சமே ஒரு 2017-18 கிட்ட எங்கள்கிட்ட அதை சொல்கிறாரு.
7-8 வருஷத்துக்கு முன்னாடி
ஆமாம், நான் கல்லறையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், எப்போ நான் இறந்தாலும் இந்த கல்லறையில் கொண்டு வைக்கணும் அப்படிங்கிற பிளானிங்கில் நான் தெளிவாக இருக்கிறேன், எனக்கு எந்த பயமும் இல்லை மரணத்தை மையப்படுத்தி அப்படின்னு. ஆனால் இப்போ நமக்கு வந்திருக்க அந்த அவருடைய உடல்நிலைகளை பற்றி பார்க்கின்ற போது நமக்கு வந்த செய்திகள் என்னென்னா, அவருக்கு வந்து கொஞ்சம் நுரையீரல் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு நோய் இருந்திருக்கணும் அல்லது ஒரு தாக்கல் இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் இப்போ சமீப காலத்தில் அவங்க மகள் வந்து கனடா நாட்டில் இருக்கான்னு சொன்னல, அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு மாதம் தங்கி இருந்திருக்கார். நம்மளுடைய கிளைமேட்டுக்கும் அங்கே உள்ள கிளைமேட்டுக்கும் டோட்டலி வேறுபாடு. அதனால கூட அவங்களுடைய அந்த அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால கூட அவங்க அந்த நுரையீரல் பாதிப்பு, அதை மூச்சு விடக்கு ரொம்ப திணறி இருக்கக்கூடிய ஒரு களம் உண்டு. அதனால் அங்கேருந்து வந்திருக்காங்க.
அதுக்கு முன்னாலே அவங்களுக்கு வந்து இந்த பைபாஸ் சர்ஜரி ஒன்று பண்ணியிருக்காங்க, கார்டியாக் சர்ஜரி. இப்போ இந்த கார்டியாக் சர்ஜரி பண்ணவங்களுக்கு ஒரு சின்ன ட்ராபேக் என்ன இருக்குன்னா, அவங்களுக்கு நுரையீரலில் ஏதாவது இது இன்ஃபெக்ஷனோ அல்ல நுரையீரலில் ஏதோ ஒரு அஃபெக்ஷன், அது ஒரு அஃபெக்ட் ஆகிட்டுனா அது வந்து என்ன பண்ணுன்னா உங்களுக்கு கார்டியாக் சைடில் ஒரு ப்ரெஷர் கொடுக்கும். அது வந்து மூச்சு விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ செஸ்ட் பெயின் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அந்த செஸ்ட் பெயினை வச்சு தான் அவங்களுக்கு ஒரு வேளை மாரடைப்பு அப்படின்னு நினச்சாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் வாக்கிங் சமீப காலம் வாக்கிங்லாம் அவர் உங்களுக்கு தெரியும் போவார்.
எப்பவுமே
அது சமீப காலமாக அவர் வாக்கிங் போச்ச சமயம் அந்த அவரோட போகிறவங்கள்ட்ட சொல்லியிருக்காரு, ஒரு 4-5 நாளாகவே எனக்குடைய உடலில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது, அது என்னால் அதை எப்படின்னு என்னை கண்டுபிடிக்க முடியல, பட் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்னுட்டு ஒரு ஃபீல் பண்ணியிருக்காரு. அப்படின்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கு நமக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
தப்பா?
அதை இப்போ இந்த 2-3 காரணங்கள் தான் அவருடைய இந்த மரணத்துக்கு காரணமாக இருக்கக்கு வாய்ப்பு. அதில் வந்து ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிறத விட ஒரு நல்ல திறமசாலி, அதுபோல் எல்லாரையுமே வரவேற்கிறத கூட ஒரு பண்பாடான ஒரு மனிதர். இப்போ அவர் நம்ம நீங்கள் போனீங்கன்னா அந்த கரெக்ட் டைமுக்கு போகணும். அவர்கிட்ட நீங்கள் ஒரு டைம் சொல்கிறீங்கன்னா அந்த டைமுக்குள்ளே அங்கே போய் நிற்கணும். அந்த பஞ்சுவாலிட்டி கரெக்டாக கீப்பப் பண்ணுவார். நீங்கள் 8 மணிக்கு போகிறோன்னா அவர் 8க்கு அவருடைய படியில் இருந்து கீழே இறங்கி வருவார். மேல் அவருக்கு வீட்டில் மேலே அவருக்கு ரூம் இருக்குது, அங்கேருந்து கீழே இறங்கி வருவார். பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது, அதில் உட்கார வச்சு தான் பேசுவார். எங்கள்கிட்டலாம் ரொம்ப நெருக்கமாக பழகினால அவருக்கு மேல் ரூமுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காரு. அந்த பெட்ரூம் மாதிரி இருக்குது, அங்கே அந்த படங்கள்லாம் அவர் நடித்த படங்கள்லாம் போட்டு காட்டுவார். அதை சார்ந்த அந்த நடிகர்கள் கூட எப்படியெல்லாம் இருந்துச்சு அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வைப்பார். எதையுமே அவர் ஒளிவு மறைவாக பேசினது கிடையாது, ரொம்ப ஓப்பன் டாக்காக பேசுவார். இதில் ஒரு சூழலில் நாங்கள் ஒரு திரைப்படம் தயாரிக்கக்கூடிய ஒரு இதை எடுத்தோம். நானும் என் ஃப்ரெண்டு, அவர் தயாரித்தார், கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படி தயாரிக்கும் பொழுது நாங்கள் அவரை பார்க்க போனோம். முத முதல்ல அப்படி தான் எங்களுடைய சந்திப்பு ஆரம்பிச்சிச்சு. அப்போ பார்க்க போகும்பொழுது அவர் சொன்னார், உங்களுக்கு இது தேவையில்லாது. அதை அவர் எங்களுக்கு கரெக்டாக சொன்னார். அந்த திரைத்துறையில் என்னென்ன சிக்கல் இருக்குங்கிறதெல்லாம் சொன்னார். பட் நாங்கள் ஆர்வ கோளாறில் நாங்கள் படத்தை எடுத்துட்டோம். அந்த படம் வேறு வெளியாச்சு, அது வேறு இருந்தாலும் அவர் ஒரு நல்ல ஒரு வெல்விஷராக ட்ராவல் ஆனார். அதே மாதிரி என்னுடைய நூல் வெளியீட்டு உள்ள அத்தனைக்கும் வருவார். அவரை கடைசியில் தான் பேச வைப்போம், மற்றவங்களெல்லாம் முதல்ல பேச வச்சிருவோம். எனக்கு விஐபி மாதிரி வச்சு கிடையாது. அந்த கடைசி வரை இருந்து அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு எல்லாத்தையும் புகைப்படம் எடுத்துக்கிட்டு அந்த ஃபங்க்ஷனுக்குள்ள மரபை காப்பாற்றிக்கிட்டு போகக்கூடிய ஒரு மனிதராக தான் அவர் இருந்தார். என்ன ஒரு அதிர்ச்சின்னா, அவர் எல்லாருக்குமே ஜாதகம் கணிப்பார். சிவாஜி அண்ணன் உடம்பு இப்படி இருக்குது, அவருக்கு வந்து குடும்பம் கோத்திரம் எல்லாத்தோட தான் இருப்பார். எம்ஜிஆர் ஐயாவுக்கு உடம்பு இப்படி இருக்குது, அவருக்கு வந்து வாரிசு இருக்கிறதுக்கு வந்து கேள்விக்குறி.
எல்லாத்தையுமே சொல்லுவார். அப்படி சொன்னவருக்கு தன்னுடைய வாழ்வியலுடைய கடைசி நிலை என்னங்கிறது தெளிவாக சொல்லலையோ, அல்லது அந்த ஜாதகம்ங்கிறது வந்து ஒரு ஏதோ நம்ம கணிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் அது பயணிச்சோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இப்போ இருக்குது.
இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும்போது அவருக்கு அந்த 4 நாளைக்கு முன்னாடியே வந்த அந்த கணிப்பை ஒரு அலாட்மெண்ட்டுன்னு எடுத்துக்கலாமா?
அப்படிதான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
ஆனால் அதை அவர் புரிஞ்சுக்கலையா?
அதாவது அவர் புரிஞ்சிக்கலையா இருக்கலாம். அவரை பொறுத்த மட்டும் அவர் பயங்கர ஹோப்பாக இருந்தார். நம்ம எல்லாமே கரெக்டாக இருக்கிறோம், நம்ம உடல் ரீதியாக எல்லாமே சரியாக இருக்கிறோம், அதனால நமக்கு வந்து ஒரு பயம் இல்லை, நம்ம கணிச்ச அந்த நாளைக்கு வர நம்மளுடைய வாழ்க்கை போயிடும் அப்படின்னு அவர் நினச்சிருந்துருக்கணும். ஆனால் இயற்கை அதுக்கு முன்னாலே ஒரு அவருக்கு அந்த உடல் ரீதியாக என்னை பொறுத்த மட்டும் நான் பார்க்க என்னென்னா, அவர் இந்த கனடாவுக்கு போயிட்டு வந்தார் பார்த்தீங்களா. கனடாவுக்கு போயிட்டு வந்ததில் வந்து அவருக்கு லங்கில் ஏதாவது அஃபெக்ட் ஆகிருக்கணும்.
ஏசி ரூம்லேயே இருக்கிறது.
ஆமாம், ஏதோ ஒரு அஃபெக்ட் ஆகிருக்கணும். அப்படி அந்த அஃபெக்ட் ஆயிருக்கனால அவருக்கு வந்து ஒருவேளை அந்த மூச்சு விடுவதற்கு ரொம்ப சிரமப்பட்டிருக்கணும். அவர் அதை வந்து அவர் பெருசாக எடுத்திருக்க முடியாது. ஏன்னா இப்போ உங்களுக்கு லங்ஸில் அஃபெக்ட் ஆனால் டக்குன்னு வெளியே தெரியாது, ஏதோ ஒரு பெயின் இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு தான் இருக்கும், திரும்ப மூச்சு விட கஷ்டப்பட்டுருக்கணும். அது எல்லாமே சேர்ந்து தான் அவருக்கு வந்து அந்த கார்டியாக் அரெஸ்ட்டுக்கான ஒரு களத்தை அது வந்திருக்கணும், அதுதான் நடந்திருக்கணும். எல்லாருக்குமே நம்ம நினைக்கிறோம் நம்மளுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் அப்படின்னுட்டு. ஆனால் நம்ம நாகேஷ் அவங்க ஒரு படத்தில் பாடுவாங்க, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலைமை சொந்தமடா அப்படின்னுட்டு. மனிதனுடைய வாழ்க்கை அவ்வளவுதான். அதில் எவ்வளவு திறன் சார்ந்து இருந்தாலும் எவ்வளவு இருந்தாலும் அது இயற்கை ஒரு கணக்கை வச்சிருக்கு. அந்த கணக்கு தான் இன்னைக்கு ராஜேஷ் ஐயாவுக்கும் அது தன்னுடைய கணக்கு புத்தகத்தை அவருக்கு மூடிடுச்சு. ஆனால் ராஜேஷ் ஐயாவுடைய லைப்ரரியை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நிறைய புத்தகங்கள் இருக்குது. அதே நம்ம பெரிய ஒரு அவர் அந்த வீட்டுக்குள்ளே வராண்டக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா சைட்ல எல்லாம் புக்கை அடுக்கி வச்சிருப்பார்.
ஓகே,
அந்த நீங்கள் எந்த சப்ஜெக்ட் அவர்கிட்ட கேட்டாலும் அதிலெல்லாம் பதில் சொல்லுவார். எந்த சப்ஜெக்ட் அவருக்கு அதில் எதுவுமே கிடையாது, எந்த சப்ஜெக்ட்டுக்கும் அவர் பதில் சொல்லுவார். நீங்கள் சினிமா சம்மந்தப்பட்ட அதுவும் ஆங்கில நடிகர்களை பற்றி எல்லாமே தெளிவாக சொல்லுவார். அந்த ஆங்கில நடிகர்களுடைய முகவெட்டு, நம்ம தமிழ் நடிகர்கள் அதில் யார் அதே மாதிரி பண்ணால் கரெக்டாக பண்ணுவாங்க, அவங்களுடைய அந்த ஒவ்வொன்றையுமே அவர் தெளிவாக சொல்லுவார். அதே மாதிரி நீங்கள் அறிவியல் சார்ந்து கேட்டால் சொல்லுவார், தாமஸ் ஆல்வா எடிசனை கேட்டால் சொல்லுவார், ஷேக்ஸ்பியரை கேட்டால் சொல்லுவார், எதை கேட்டாலுமே தெளிவாக சொல்லுவார். அவருடைய இழப்புங்கிறது வந்து தமிழ் திரையுலகத்திற்கும் தமிழ் மக்களுக்கும் எப்படி ஒரு பெரிய இழப்போ, அதுபோல் அவரை சார்ந்த எங்களை போன்றவர்களுக்கும் அவர் ஒரு பெரிய இழப்பு. அவர் ஒரே ஒரு வருத்தம் மட்டும் அவருக்கு இருந்து அதை நான் பதிவு பண்ணிடுறேன். கடைசி காலகட்டங்களில் வந்து திரையுலகம் வந்து அவரை சரியாக பயன்படுத்தலை, வருத்தம் அவர்கிட்ட ரொம்பவே இருந்துச்சு.
அந்த ஒரு வருத்தமும் இருக்கு. இன்னொன்று பைபாஸ் சர்ஜரியும் ஒன்று பண்ணியிருந்தான்
பண்ணியிருந்தார், பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருந்தார். அந்த திரையுலகம் அவரை பயன்படுத்தலைங்கிற ஒரு பெரிய வருத்தம் இருந்துச்சு. கடைசியில் அந்த தர்மதுரைங்கிற அந்த படத்தில் வந்து கொஞ்சம் விஜய் சேதுபதி படத்தில் வந்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க.
விஜய் சேதுபதி.
அதை பெருமையாக, ஆமாம், அது ஒரு பெருமையாக சொல்லுவார், நல்ல கேரக்டரோட பேசும்படியாக, இந்த கேரக்டர் நான் எவ்வளோ தூரம் நடிச்சிருக்கேன், ஆனால் இந்த சினிமா பயக்களுக்கு என்னை புரிஞ்சு இன்னும் கேரக்டர் தர முடியல அப்படின்னு வருத்தப்பட்டார்.
அது ஒரு நிறைவான ரோல்.
ராஜேஷ் அவங்களுடைய பெரிய வருத்தம் அதுவாக தான் இருக்கும். இப்போத்த சூழலில் அவங்க பையனுடைய திருமணத்தில் அவர் கலந்துக்காமல் போயிட்டாரேங்கிற ஒரு வருத்தம் எல்லாருக்குமே இருக்குது. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்.
மறுஜன்மமும் அவர் தமிழகத்தில் தமிழனாக பிறந்து இதுபோல் மக்களை மகிழ்விக்கக்கூடிய ஒரு கலைஞனாக அவர் உருவாகணும் அப்படின்னு தான் ஒரு ஆசை.
ரொம்ப நன்றி சார் நேரத்திற்கு.
நன்றி.